பல்வேறு கட்சிகளிலிருந்து அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் புதிய திராவிட கட்சியில் இணைந்தனர். அனைத்து சமுதாயத்திற்கும் அரசியல் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். கட்சியின் நிறுவன தலைவர் ராஜ் கவுண்டர் பேட்டி. வணக்கம். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் உள்ள புதிய திராவிட கட்சியில் அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் ராஜேஷ் ஏற்பாட்டில் அரச்சலூர் பகுதியில் உள்ள பல்வேறு கட்சியிலிருந்து அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் புதிய திராவிட கட்சியில் இணைந்தனர். மேலும் இந்நிகழ்வில் கட்சியின் அனைத்து நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். புதிதாக சேர்ந்தவர்களை கட்சியின் நிறுவன தலைவர் ராஜ் கவுண்டர் கட்சியின் துண்டை அணிவித்து அனைவரையும் வரவேற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கட்சியின் நிறுவன தலைவர் ராஜ் கவுண்டர், பல்வேறு கட்சிகளில் இருந்தும் அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் புதிய திராவிட கட்சியில் தங்களை இணைத்துள்ளனர். இணைத்த அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அனைவருக்கும் பொறுப்புகளும் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும், அனைத்து சமுதாய மக்களுக்கும் அரசு அங்கீகாரமும் அனைத்து உரிமைகளும் கிடைக்க வேண்டும் என்பதே புதிய திராவிட கட்சியின் குறிக்கோளாகும். இந்த குறிக்கோளை முன்வைத்து வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி ஈரோட்டில் புதிய திராவிட கட்சியின் மாபெரும் 6வது மாநில மாநாடு நடைபெறுகிறது. மாநாட்டில் துணை முதலமைச்சர் உதயநிதி மற்றும் அனைத்து அமைச்சர் பெருமக்களும் கூட்டணி கட்சிகளும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். மேலும் மாநாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலம் பொருளாதார ரீதியாகவும் அனைத்து சமூகத்தினருக்கும் வேலைவாய்ப்பு, அரசு சலுகைகள், கல்வி மற்றும் அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதை முக்கிய தலைப்பாக இருக்கும். தொடர்ந்து மாநாட்டில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கிறோம் என்று கூறினார். மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திமுக கூட்டணியில்தான் புதிய திராவிடர் கழகம் தொடரும் எனவும், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் தமிழக அரசின் மீது பல விமர்சனங்கள் வைக்கின்றன. ஆட்சியாளர்களின் அருகில் இருந்தால் மட்டுமே ஒரு விஷயத்தை செய்ய என்னென்ன சிரமப்படுகிறார்கள் என்று தெரியும். வெளியிலிருந்து விமர்சனங்கள் கூறுவது எளிது எனவும், தலைமை பண்பை அறிந்து எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் பேச வேண்டும் எனவும் கூறினார். மேலும் வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதியன்று நடக்கும் மாநாட்டில் புதிய திராவிட கட்சியின் முக்கிய தீர்மானங்களும் அறிவிக்கப்படும். எனவே அனைத்து சமுதாய உறவுகளும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் கூறினார். செய்தியாளர் யோகேஸ்வரி.
இன்றைய தினம் புதிய திராவிட கழகத்தோட தலைமை ஏற்று இங்கு வந்து இருந்து மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி அரசலூர் வார்டு 2வது வார்டிலிருந்து நீங்க வந்து தமிழ் சமூகம், அதாவது அனைத்து சமுதாய மக்களாகவும் நீங்க கலந்து கொண்டு இந்த இணைப்பு விழாவை ஏற்பாடு செய்த அவசரமா எந்த பொன்மணி ராஜேஷ் பேசுறாங்க திரு மாவட்ட செயலாளர் ராஜேஷ் அவர்களோட ஏற்பாட்டில் நீங்க வந்து நம்ம புதிய திராவிட கழக இடத்துல இந்த நேரத்துல வந்து இணைஞ்சதுக்கு நான் சார்ந்த புதிய திராவிட கழகத்தின் சார்பாகவும் கொங்குநாடு வேட்டை இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
கொங்கு மண்டலத்துல ஏன் தமிழ்நாட்டுல சமூக நீதி எல்லா கட்சியிலும் இருக்குதான்னு கேட்டா இல்லைங்கிறத முன்னெடுத்து தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சமுதாய மக்களுக்கும் அரசியல் அங்கீகாரம் வேணும். அரசியல் அங்கீகாரத்தை அனைவருக்கும் சமமா கிடைச்சிட வேணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் புதிய திராவிட கழகம். இந்த புதிய திராவிட கழகம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற 300 சாதியிலே எல்லா 300 சாதியிலையும் இணைக்கணும் அப்படிங்கிறத புதிய திராவிட கழகத்தோட இனத்தோட கொள்கை. இந்த மக்களுக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும், மக்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும், அரசியல் மட்டும்தான் இந்த சமுதாய மக்களுக்கு ஆன அங்கீகாரத்தை கிடைக்கணும்னு சொல்லி நாம இன்னைக்கு அதுக்கான தயார் செய்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நம்ம வந்துகிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த நேரத்துல அரசலூர் பகுதியிலிருந்து வந்து கலந்து இந்த புதிய திராவிட கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் வாழ்த்து. கைகாட்டியிலிருந்து திருவள்ளுவர் நகர் வரைக்கும் இன்னைக்கு வந்து நம்ம கட்சியில் வந்து இணைச்சு புதிதாக இணைத்துக் கொண்ட திரு சத்தியமுத்து கிருஷ்ணன் அவர்களுக்கும், திரு தியாகராஜன் அவர்களுக்கும், திரு அருண்சுதன் அவர்களுக்கும், திரு கண்ணன் அவர்களுக்கும், திரு முருகேசன் அவர்களுக்கும், வடுகப்பட்டி பிரபாகரன் அவர்களுக்கும், புவனேஸ்வரன் பூந்தரை அவர்களுக்கும், அருண்குமார் அரசூர் அவர்களுக்கும், நமது மண்கரடு கார்த்தி அவர்களுக்கும் இந்த நன்னேரத்துல வாழ்த்து தெரிவிச்சுக்கிட்டு, சரியான நேரத்துல இந்த தேர்தல் காலங்களில் வந்திருக்கீங்க. உங்களுக்கு கட்டாயம் புதிய திராவிட கழகம் ஒரு பாதுகாப்பு கேடயமாக மட்டும் இல்லாம உங்களுக்கோட அவர் அண்ணன் தம்பியா நாங்க எல்லா நிகழ்ச்சியிலும் உங்களுக்கு எப்போ உறுதுணையா இருப்போம். சரியா? இங்க வந்து ஜாதி மதங்களுக்கு பேதம் இல்லை, நம்ம எல்லாரும் அண்ணன் தம்பியா ஒரு குடும்பமா நம்ம இருப்போம். இந்த கட்சி உங்களுக்கு எப்பொழுது எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து முன்னாடி இருந்து நல்லபடியா நம்ம வந்து உங்களுக்கான அரசியல் அங்கீகாரத்தை மட்டும் இல்லாம உங்களுக்கான வேண்டுகிற அனைத்து சமுதாய அனைத்துமே கிடைக்கிறதுக்கு புதிய திராவிட கழகம் உறுதுணையை இருக்கும் இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிட்டு, வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி மிக சிறப்பான ஒரு மாநாடை நம்ம நடத்திருக்கிறோம். அதை ஈரோடு தான் நடத்துறோம். ஈரோட்டுல எங்கேங்கிறத வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம அறிவிச்சிருக்கிறோம். எப்படி வர ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு மாவட்டத்துல எங்க இடத்த நம்ம அறிவிச்சுட்டு வர ஞாயிற்றுக்கிழமை அதுக்கான வேலையை செய்திருக்கிறோம். மாண்புமிகு தமிழகத்தோட முதல்வரோட நல்லாசி மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவரோட நல்லாசி வேணும். மாண்புமிகு இந்த மாநாட்டில் சிறப்பழைப்பாளர் யார் கலந்துக்கிறாங்க பார்த்தீங்கன்னா மாண்புமிகு சின்னவர் தான் வந்து கலந்துக்கிறாரு. அவரோட அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த மாநாட்டு இடத்த வந்து மாண்புமிகு அன்பு அண்ணன் சொல்லின் செல்வர் செயலின் வீரர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களும், அண்ணன் பெரும் மதிப்பிற்குரிய நமது ஈரோட்டின் இதயம் அண்ணன் முத்துசாமி அவர்களும், அதே போல நம்ம அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்துக்கிட்டு இடத்த நம்ம தேர்வு செய்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அறிவிச்சிடலாம்னு இருக்கிறோம். மாநாட்டு வேலைகளுக்கான வேலைகள் நம்ம துரிதப்படுத்த வேணும். ஊர் ஊரா ஊர் ஊரா வீடு வீடா போய் நம்ம மாநாட்டுக்கு ஆள் சேர்த்தி, அதாவது தமிழ்நாட்டில் 1 லட்சம் சேர் போட்டு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நம்ம நடத்த திட்டமிட்டுக்கிறோம். 5 லட்சம் பேர் கலந்துக்கணுங்கிறது நம்மளோட மாநாட்டோட கோரிக்கை. அதனால வந்து இந்த மாநாட்டோட ஒற்றை கோரிக்கை என்ன சொல்லி சொல்ல தான், அனைத்து சமுதாயங்களுக்கும் அனைத்து கிடைக்கணும். ஜாதிவாரி கணக்கெடுத்து எடுத்து அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் எந்தெந்த மக்கள், எந்தெந்த சமுதாயத்தில் வந்து மக்கள் வந்து இந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப கல்வி, பொருளாதார, அரசியலில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு கேட்டுக்கொண்டு, அதே போல வந்து அனைத்து சமுதாயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 பிரிவு 10 பிரிவுகளை சேர்த்து ஒரு எம்பிசி பிசின்னு கொடுத்துருக்காங்களா. அது மாதிரி வேட்டை கொண்ட சமுதாயம் பார்த்தீங்கன்னா வேடர், மலைவாழ் வேடர், குண்ட வேட்டை கொண்டு, பூலு வேட்டை கொண்டர், வேட்டைக்காரர், முத்தரையர், வளையர், வால்மீகி வேட்டுவர், இந்த பார்த்தீங்கன்னா பூலு வேட்டை கொண்டர், வேட்டைக்கார கவுண்டர், வேட்டைக்கார நாயக்கர் இதெல்லாம் இணைச்சு ஒரே பேர்ல எம்பிசியில் வேட்டை கொண்டர் என்ற ஒரே பெயரை அறிவிக்கணும்னு சொல்லி மாநாட்டோட கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அனைத்து சமுதாய தலைவர்களோட தலைவர் அனைத்து சமுதாய மக்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்குன்னு சொல்லி இந்த மாவட்ட செயலர், ஒன்றிய செயலர்கள் வந்து அந்த பகுதியில் இருக்கிற கோரிக்கைகளை நிறைய கேட்டு அந்த கோரிக்கைகளை தொகுத்து ஒரு மிக பிரமாண்டமான ஒரு கோரிக்கை மாநாடும் அந்த மாநாட்டை திட்டமிட்டுக்கிறோம். அனைத்து சமுதாய மக்களும் வந்து கலந்துக்குவாங்க. மாநாட்டுக்கு போன முறை எப்படி மாநாட்டுக்கு ஒரு பேர் வச்சிருந்தோம். என்ன பேர் வச்சிருந்தோம்னா கொங்கு நாட்டின் சமூக நீதி மாநாடுன்னு வச்சிருந்தோம். அதே போல அகிலம் போற்றும் ஆறாவது மாநில மாநாடா இருந்தாலும் அந்த மாநாட்டுக்கு ஒரு டைட்டில், அருமையான ஒரு டைட்டில் வைக்கிறதுக்கு பேச திட்டமிட்டிருக்கிறோம். அந்த டைட்டிலையும் ஞாயிற்றுக்கிழமை அறிவிக்கலாம்னு இருக்கிறோம். அதனால டைட்டிலுக்கு ஏற்ற போல நம்ம வந்து கட்டாயம் இந்த மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் அனைத்தும் பெறணும் தான் நம்மளோட கோரிக்கை. இந்த கோரிக்கையை வந்து நீங்க எல்லாரும் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் நீங்க வந்து நீங்க இணைஞ்சது எனக்கு ரொம்ப மனப்பூர்வமான சம்மதம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் யாரையும் எதிர்பார்த்து நம்ம யாரையும் கேட்கல, நீங்க எல்லாம் முன்னிருந்து வந்து நீங்க வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மென்மேலும் இந்த புதிய திராவிட கழகம் வளரணும், அனைத்து சமுதாயத்து மக்களுக்கும் அனைத்தும் போய் சேர வேண்டுங்கிறது நம்மளோட கோரிக்கை. அதாவது அதில் சொல்லப்போனால் நம்ம கொள்கைன்னு சொல்லலாம். இது எங்களோட எப்பொழுதும் நீங்களாம் தோளோடு தோளா இருக்கணும். இந்த மக்களுக்கு, அனைத்து சமுதாய மக்களுக்கும் புதிய திராவிட கழகம் ஒரு இரும்பு கேடயமாக, எஃகு கேடயமாக கட்டாயம் இருக்கும் என்று தெரிவித்து எனக்கு வாய்ப்பளித்த தமிழ் சொந்தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன்.